Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து ஹாப்பி சண்டே, சூப்பர் சண்டே இருந்துச்சு. ஸோ அது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery யில் கெஸிங் நம்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்பது திங்கக்கிழமை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. வின்வின் லாட்டரியில் டபிள்யூ எழுநூற்றி எண்பதாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த எழுநூற்றி எண்பதாவது குழுக்கள் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன கெஸிங் கொடுக்கலாங்கிறதுக்கு முன்னாடி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது எண்பத்தி மூணு அறுபத்தெட்டுங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க, முந்நூற்றி அறுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபோட கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுற வேலை ஒரு வே சின்ன ஒரு வேலை தான் நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேரும்னு சொல்லிட்டு உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ண ஒன்று ஒன்றும் எனக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக நமக்கு ஆதரவு கொடுப்பீங்க நம்பிக்கையோடு தான் நான் இந்த விஷயத்தை சொல்லிகிட்டு இருக்கேன். வாங்க நம்ம கமெண்டர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். நமக்கு வந்து பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் இன்றைக்கி நான் நேற்று சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தவிர்க்கிடாம சமய காரணங்கள்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட கெஸ்ட் நம்பர்னு இன்றைக்கி எழுதி இப்போ காலைல ஒரு நல்ல நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் நான் போட்டிருந்தேன். ஸோ அது கொஞ்சம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்னால வந்து போட முடியாமல் போச்சு. எக்ஸ்ட்ரீம்லி சாரி. கண்டிப்பாக டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி நம்ம கமெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, எவ்வளோ நாள் யார் யார் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட் செக்ஷன் மட்டும் ஒரு நாள் நம்ம வீடியோவை போடுவோம். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு அறுபத்தி மூணு கொடுத்துருக்கார். நல்ல ஒரு அருமையான கெஸ்ட் தான். அதே மாதிரி நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காரு, இருபத்தி ஏழு எழுபத்தி ஆறு கொடுத்துருக்காரு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மூணோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே கொடுத்துருக்காருங்க. அருமையாக கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே சூப்பர் தான். நல்ல ஒரு கெஸ்ட் தான் கொடுத்துருக்கார். உண்மையாலுமே எக்ஸ்ட்ரீம்லி சூப்பர். அதே மாதிரி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பத்தி ரெண்டு எட்டு எட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு யூஸ் பண்ணுறார். அழகாக ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு யூஸ் பண்ணியிருக்கார். அறுநூற்றி இருபத்தி எட்டு இது வந்து அறுநூற்றி முப்பத்தி எட்டாக கொடுத்துருந்தாருனாக்க மூணு மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாருன்னா சூப்பருங்க. உண்மையிலே அருமையான கெஸ்ஸிங்காக இருந்திருக்கும். உண்மையாலுமே சூப்பர் கெஸ்ஸிங் தான் அது. நல்ல அருமையான கெஸ் தான் உண்மையாலுமே சூப்பர். ரொம்ப thanks Rajendran. அதே மாதிரி தீனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டில் வந்து பார்த்தீங்க ஏழு ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க மூணு அழகாக பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க மூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார் காம்பினேஷன் போர்ட்லேயும். அதே மாதிரி மேகலா சீனு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் எட்டும் பி போர்டில் மூணு, சி போர்டில் மூணு கொடுத்துருக்காங்க. இப்படி ரிவர்ஸில் மாறி இருக்குது. சி போர்டுக்கு வந்துட்டு பா ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு. நல்ல கெஸ்ட் தான், அருமையான கெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் போட சொல்லி கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி ஐம்பதுங்கிற நம்பர். ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பர்ஸ்க்குள்ள அழகாக பாஸ் ஆயிருக்கு. தீன் தீன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஒன் கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க four four one one four one ரிவர்ஸில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அருமையான கெஸ்ட் தான் அது.
App seven four nine one அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க இருபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ரெண்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொ எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிற கொடுத்துருக்காங்க. எட்டு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையில சூப்பர் தான். ஆர் கோபிநாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் அஞ்சு மூணு நாலு கொடுத்துருக்காங்க. மூணு பாஸ் ஆகிருக்கு. தரணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது கொடுத்துருக்காங்க. ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் ஏழு நாலு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சாம்நாத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி பதினேழு கொடுத்துருக்காங்க. வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாலோ இல்லை ஆறோ வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் சொல்லியிருக்காங்க. பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பாஸ் ஆகிருக்கு. ராட்டட் ரட்டா ரட்டான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அவர் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. மூணும் ஆறும் வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் ஏழு அஞ்சு கொடுத்துருக்காரு. காம்பினேஷன் வந்து ஐநூற்றி பதினேழாக கொடுக்க சொல்லியிருக்காரு. நல்ல கெஸ் தான் கொடுத்துருக்காங்க. இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க one two seven one zero seven கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் கெஸ்ஸிங். அதே மாதிரி செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு நாலு ஒன்பது ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஒன்பது கொடுத்துருக்காரு. முகமது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி பால்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டபுள் டூ த்ரீ இங்கே வந்து த்ரீ பாஸ் ஆகிருக்கு. சரவணகுமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி இருபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி கொடுத்துருக்காருங்க. எட்டு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரவணகுமார் thanks. Rajguru வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி இருபது கொடுத்துருக்காங்க. மூணு நம்பரில் ஆறு பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சரவணஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஏ போர்டு அழகாக பாஸ். அதே மாதிரி விஜய் ஜி ஃபைவ் ஒய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் மூணு அஞ்சு கொடுத்துருக்காங்க. மூணு அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சித்ரராஜ் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. எட்டு பாஸ். ராஜா கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸில் கொடுத்துருக்கார். அழகாக மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு மூணு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ராஜா ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. மூணு பாஸ் பண்ணியிருக்கார். கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி எட்டு அறுபது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எட்டும் ஆறும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டாமினேஷன், அல்ல அருமையான நம்பர் தான் அது. பாரத் நாகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு இருபத்தெட்டு கொடுத்துருக்காங்க. மூணு எட்டு தனியாக வச்சுருந்தோம் ஏபிபிசிஏசி பாஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே நிறைய இடத்துல ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே சூப்பர் தான். பிலிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் இருபத்தொன்று கொடுத்துருக்கார். ஜோசப் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்து அறுபத்தி எட்டு கொடுத்துருக்கார். உண்மையாலுமே சூப்பர். பிசி பாக்ஸ் வந்து அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கார். சூப்பர் ஜோசப். அதே மாதிரி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இவர் கொடுத்தது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி அழகாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரவீந்திரன் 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சி போர்டில் நாலும் முப்பத்தி நாலு பதினாலு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் சொல்லியிருக்காங்க. மூணு வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. சதீஷ் சதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு எட்நூற்றி எண்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அழகாக எட்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். குணாம்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நூற்றி முப்பத்தி ரெண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் ஆறு மூணும் அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பதுங்கிற கொடுத்துருக்கார். உண்மையாலுமே என்னோட கெஸிங் மாதிரி கொடுத்துருக்கார். நல்லா கெஸ் கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே சூப்பர் தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து சி அன்பரசு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஆறோட டாமினேஷன் ரெண்டு மூணோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர். நானூற்றி அறுபத்தாறு இரநூத்தி முப்பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே அருமையான கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க நண்பர்களே. கமெண்ட்ஸ் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே thanks. Thanks for your comments friends. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரில் நிறைய நிறைய கமெண்ட் வரும். ஸோ அந்த கமெண்ட் வரனால நம்ம நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆதரவை கொடுங்க நண்பர்களே. ஸோ உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க நம்பிக்கையோட அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன கெஸ் கொடுக்கலாம், வின்வின் லாட்ரியில் இன்றைக்கி என்ன நம்பர் வருங்கிற ஒரு கால்குலேஷனில் போயிடலாம். ஸோ இன்றைக்கி மீன்ஸ் நாளைக்கு, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா A B C A and B and C numbers. இல்லை ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் நான் சொல்லியிருந்தேன் மூணுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். போன வாரம் ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணோட டாமினேஷன் ஏ போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பி போர்டு நம்ம இங்கே வச்சு கொடுத்துருந்துருக்கலாம். முந்நூற்றி ஐம்பத்தி மூணு தான் ரிசல்ட்டு. முந்நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற போது பார்த்தீங்கன்னா சி போர்டில் மூணு யூஸ் பண்ணியிருக்கோம். ஏ போர்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஏசி வந்து நம்மளை அழகாக பாஸ் பண்ண வச்சுருக்கிறோம். பி போர்டுக்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டோம். ஆனால் இங்கே வந்து யூஸ் பண்ண முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பர் நல்ல ஒரு அருமையான ஒரு கெஸ் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த நம்பர் கால்குலேஷன் படி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முந்நூற்றி, அதே மாதிரி முந்நூற்றி முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க அன்னைக்கு, அதாவது இதுக்கு முன்னாடி வாரம் கொடுத்த நம்பர்ஸ் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐ மீன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வின்வின் லாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணோட டாமினேஷன், அதாவது மூணோட ஆதிக்கம் ரொம்ப இருக்குங்க. உண்மையாலுமே மூணோட ஆதிக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே இருக்கிறனால கண்டிப்பாக மூணுங்கிற நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது ஏ போர்டில் வேணாலும் வரலாம். நான் எனக்கு தெரிஞ்ச கால்குலேஷனில், எனக்கு கிடைச்ச கால்குலேஷனில் ஏ போர்டில் மூணு ஒன்பது கொடுத்துருக்கேன். இது ஏ போர்டில் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மூணு வந்து பார்த்தீங்கன்னா பிலையும் கனெக்ட் ஆகலாம், சிலையும் கனெக்ட் ஆகலாம் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வந்து எந்த நம்பர் வேணாலும் மிக்சிங் பண்ணி காம்பினேஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நான் அந்த மாதிரி தான் காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம அது பின்னாடி பார்க்கறதுக்கு முன்னாடி ஏ போர்டில் மூணு ஒன்பது வரதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டும் பூஜ்ஜியம் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, கணக்கு வழக்கில் இருக்குது. என்னோட கணக்கு வழக்கில் சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டும் நாலும் வந்து ரெண்டும் ஆறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரெண்டையும் ஆறையும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க, உங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச கணக்கு வழக்கில் இருக்க நம்பரை வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஏழு அஞ்சு நாலு நாலு ஏழு அஞ்சு அஞ்சு இருக்குது. ஸோ இந்த மூணு நம்பர் வந்து இல் கணக்கு வழக்கில் இல்லாத நம்பராக இருந்தாலும் இந்த நம்பரில் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணோம். இதிலேருந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் ஜாயின் பண்ணி அடிச்சிடறாங்க.
ஸோ இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் கண்டிப்பாக இருக்கிறனால இந்த மூணு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சு பார்த்துக்குங்க. ஸோ இதோட காம்பினேஷன் நம்ம போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு அது கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா A B C numbers three digit mixing. Three digit மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே முந்நூற்றி இருபத்தி ஒன்றுங்கிற ஒரு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். தொள்ளாயிரத்தி எட்டு, இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, அறுநூற்றி பதினெட்டு, நானூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி ஆறு, ஐநூற்றி பதினஞ்சு, நூ முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். என்னோட கணக்கு வழக்கில் இந்த மாதிரி நம்பர் வர்றதுக்கு உள் இந்த மாதிரி நம்பர் வர்றது அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் முன்னாடியே சொல்கிற ஒரு விஷயந்தான். இதில் வந்து மூணோட டாமினேஷன் கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆனால் மூணு எந்த இடத்துல வேணாலும் வரலாம். ஆனால் இதோட காம்பினேஷன் தான் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸை நீங்கள் கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த நம்பர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு நிறைய இருக்குது நண்பர்களே. இது என்னோட கணக்கில் வழக்கில் வர்றது மட்டும்தான். உங்களோட கணக்கு வழக்கில் வந்தால் பாருங்கள், வரலைனாக்க கண்டிப்பாக வந்துட்டு விட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில் வர நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி பாக்ஸ் நம்பர்ஸ். இந்த நம்பர் நான் சொல்லும் போது ஏன் பாக்ஸ் சொல்கிறேன்னு சொன்னாக்க சேஃப் அண்ட் சைடு. அது மட்டும் இல்லாமல் கேரண்டிக்கு வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் தான் கேரண்டிக்குள்ளே வர நம்பர். இந்த நம்பர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் எடுக்கலாம்னா முப்பத்தி ரெண்டு தொண்ணூறு இருபத்தி எட்டு நாற்பத்தி மூணு அறுபத்தி ஒன்று முப்பத்தி ஏழு பதினஞ்சு முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சுங்கிற நம்பர். இந்த நம்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரையும் பேஸ் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். பவர் நம்பரை பேஸ் பண்ணி ரிப்பீட்டட் நம்பர்ஸும் சேர்த்து தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளே அமைகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் எது எடுத்தாலும் ரெண்டு ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ பெஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அந்த நம்பரையும் பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கில் வழக்கில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட டாமினேஷன் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ், மூணோட டாமினேஷன், மூணு ரெண்டுங்களோட காம்பினேஷன், மூணு மட்டுமே டபுள்ஸில் வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மட்டுமே டபுள்ஸில் வர்றது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பூஜ்ஜியம் காம்பினேஷன் வந்ததுன்னா நைன்ட்டி வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் இதெல்லாத்தையும் கருத்தில் வச்சு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் நான் முன்னாடி சொல்கிறதா, இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர், உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பரை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் நான் முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் தான். பவர் நம்பர் பவர் நம்பரில் இன்றைக்கி நான் வச்சுருக்கிறது மூணு ரெண்டு ஒன்று. மூணு ரெண்டு ஒன்றுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோட காம்பினேஷனில் தான் நான் இங்கேயும் எடுத்திருக்கேன். பதினஞ்சுலாம் எடுத்திருக்கோம் அப்படின்னா இங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு எடுத்திருக்கோம்னா இங்கேருந்து மூணு ரெண்டு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த பவர் நம்பரில் மூணு ரெண்டு ஒன்றுங்கிறத யூஸ் பண்ணலாம். இங்கே ஒரு சின்ன ஒரு மாடுலேஷன் தான். தொள்ளாயிரத்தி மூணுல தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு எழுதுறதுக்கு பதிலாக தொள்ளாயிரத்தி மூணு இல்லையா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நண்பர்களே.
இந்த நம்பருக்குள்ளே வர்றதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நம்பருக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அந்த நம்பரை அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் கேட்டதுனால பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் பவர் நம்பரில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, எட்நூற்றி பதிமூணு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நம்பர் வச்சுருக்கேன். மூணு எல்லா நம்பர்லேயுமே வச்சுருக்கோம். ரெண்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த மூணு டிஜிட் நம்பர்ஸ் மட்டும்தான் மாற்றி யூஸ் பண்ணியிருக்க நம்பர் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பருக்குள்ளே இந்த மாதிரி காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நான் அந்த சொல்கிற பவர் நம்பர்லேருந்து எல்லா கமெண்ட்டையும் ஒரு ஒரு நம்பர்லேயும் கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பாதை நோக்கி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி. இதில் இருபத்தி ஏ இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கூட்டுத்தொகை பதினொன்று வருது. பதினொன்று கூட்டணுன்னாக்கா ரெண்டு வருது. ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு வருது. அதனால் இதோட கூட்டுத்தொகை ரெண்டு, ஏழாவது மாதம் எட்டு, வருஷத்தோட கூட்டுத்தொகை எட்டு, இரநூத்தி எழுபத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர் இருக்குது. கண்டிப்பாக இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் அமைகிறதுக்கு வாரத்தில் ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் ஆகும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டார்ட் ஆகிற திங்கக்கிழமை, அதனால் திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகிறனால வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு வைஸில் அடிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நம்பர் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது என்னோட கணக்கில் வழக்கில் வர்றதாங்க. உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வரும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது நம்ம எடுத்தாச்சு. அதாவது இதோட கூட்டுத்தொகை பதினொன்று வருது. பதினொன்றுலேருந்து ரெண்டு நம்பர் குறைக்கிறோம்னு சொன்னாக்க ஒன்பதாயிருது. அப்போ இருபத்தி ஏழுங்கிறத நான் அப்படியே வச்சு எடுத்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிற ஒரு நம்பர் வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றில் ஒன்று போயிடுச்சுன்னா பத்தாயிரத்து ஏழாவது மாதத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழுங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன் நண்பர்களே. உங்களுக்கு இந்த மாதிரி கேலண்டர் கெஸ் வரும் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கேலண்டர் கெஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நம்பர் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக அந்த நம்பர் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கமெண்ட் செக்ஷன் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோ ஃபுல்லாகவே இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் கொஞ்சம் அதை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு என்ன விஷயம் சொல்கிறேன்னு பா பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன வேரியேஷன் பண்ணிங்க அப்படின்னா கேரண்டி டெய்லியுமே நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டுருக்கலாம் நண்பர்களே. அடுத்து இன்றைக்கி கொடுக்க போகிற ஆல் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு எட்டு ஏழுங்கிற ஆல் போர்டு மட்டும் கொடுக்குறேன். வேறு எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு மூணு இந்த மாதிரி ஆல் போர்டு நம்பர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள். நிறைய நம்பர்கள் ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ரிசல்ட்டுக்கு மேட்சிங்காக கொடுக்குறாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம நிறைய நம்பர் கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக நீ வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு thanks for வாட்சிங் வீடியோஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள மா Motho T V. Thank you friends, bye bye friends.